Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோப்தா ரெசிபி. இந்த கோப்தாவில் தான் எவ்வளோ வெரைட்டி இருக்குது. இன்றைக்கி நம்ம அதில் முட்டைக்கோஸை வச்சு சூப்பரான கோப்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக செம்மையாக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, ஃப்ரைட் ரைஸ் இப்படி எல்லாத்துக்குமே நல்லா சூட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அரை கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸை எடுத்துகிட்டு நல்லா பொடியாக, எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஃபுட் ப்ராசஸரில் போடுறதால எனக்கு இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கிடச்சிருக்கு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பவுட்ரும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு பவுட்ரும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் இல்லைன்னா நீங்கள் பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் காரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே அரை கிலோ அளவு முட்டைக்கோசுக்கான அளவு. நீங்கள் வந்து இந்த அளவு கரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுடைய கோஃப்தா. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவைப்படாது, தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு சுத்தமாக தேவைப்படலை. நான் வந்து ஃபுட் ப்ராசஸரில் போட்டதுனால நல்ல பொடியாக கட் ஆயிடுச்சா, அதனால ஈரப்பதம் நல்லாவே இருந்தாலும் எனக்கு சுத்தமாக தேவைப்படலை. பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் தான் வரணும். இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. சப்போஸ் உங்களுடைய மாவு பக்குவம் வந்து ஈரம் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஈரப்பதத்தோடு நீங்கள் பொரிச்சிங்கன்னா அந்த உருண்டைகள் வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே உருட்டி வச்சாச்சு. அடுப்புலேயே எண்ணெய் காய வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் பொரிச்சு எடுங்க எல்லா உருண்டைகளையுமே. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும் நீங்கள் ஒவ்வொரு செட்டாக நீங்கள் போட்டு எடுக்கிறதுக்கு. பக்குவமாக நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. இது சரியாக வேகாட்டா கூட நம்மளுடைய கோப்தா சாப்பிடும் போது ஒரு மாதிரி மாவு மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும் போது தான் நல்லா வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா வெந்தும் சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் வெறும் வாயிலே சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு கோஃப்தா. இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே பொரித்து ஓரமாக எடுத்து வச்சிடுறேங்க. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேங்க.
இப்போ இந்த எண்ணெயும் பட்டரும் ஓரளவுக்கு நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு பவுட்ரு சேர்த்துக்கலாம். பூண்டு பவுட்ரு இல்லாதவங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பூண்டை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதில் ஒரு மூணு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் சோயா சாஸ் ஊற்ற போகிறோம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளிப்பு தன்மைக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகரும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த கோப்தாக்கு முக்கியமாக நல்லா திக்னஸான ஒரு கிரேவி வருது பார்த்திங்களா, அதுக்கு முக்கிய காரணம் இந்த கார்ன்ஃப்ளவர் தாங்க. இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறோம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அதை சேர்த்திங்கன்னா உங்களுடைய கிரேவி நல்லா திக்காயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போயே உங்களுக்கு நல்லா திக்காயிருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு வெங்காயமும் ஒரு குடமிளகாயும் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நீங்கள் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ட்ரையான கோப்தா வேணும் அப்படின்னா இது ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் நம்ம பொரித்து வச்ச முட்டைக்கோஸ் உருண்டைகளை சேர்த்துட்டோம்னா ட்ரையான கோப்தா ரெடி ஆயிரும். ஆனால் எனக்கு கிரேவியாக வேணுன்றவங்க இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப வேணும்னா இன்னொரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிரேவியோட பக்குவம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ தண்ணி நான் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே சாஸில் எல்லாத்துலேயுமே உப்பு இருக்கும் இல்லையா, அதனால் உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் திக்காகும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பார்த்திங்கன்னா திக்காயிருச்சு. கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ் உருண்டைகள் எல்லாத்தையுமே இப்போ நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கடைசியாக நீங்கள் இதில் ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை.
உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முட்டைக்கோஸ் கோப்தா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.